ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. சரிங்களா? இந்த சேனலில் உங்களுக்கு நான் எந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி நான் நிறைய பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், நல்ல நல்ல விஷயங்கள், லேடிஸ்க்கு தேவையானது, ஜென்ஸ்க்கு தேவையானது அப்படின்றது மாதிரி இல்லாமல் பொதுவாக எல்லாத்துக்குமே தேவையான நல்ல விஷயங்கள், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு ஒரு நல்ல ஒரு உத்வேகம், தன்னம்பிக்கை, இந்த மாதிரியான விஷயங்களை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் செலுத்தக்கூடிய வீடியோஸ், அந்த மாதிரி வீடியோஸ் மட்டுமே நான் இதில் போட போகிறேன். இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வீடியோவாக லேடிஸ்க்கு தேவையான விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். குறிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு தேவையான வீடியோஸ், சரிங்களா? தேவையான விஷயங்களை டிப்ஸை சொல்ல போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒன்லி வெறும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயுமே வரணும். அதுக்கு நமக்கு நாமே சிலர் வந்துட்டு ஹெல்த் கண்டிஷனை, நம்மளோட உடம்பு எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது, என்னால் முடியாது, எனக்கு வீட்டு வேலையே சரியாக இருக்கும், எனக்கு போதும், வருமானமெல்லாம் வேணாம், என்னோடய ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறதே போதும். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தருமே ஆயிரத்தெட்டு காரணங்கள் நம்ம நம்மளோட முன்னேற்றத்துக்கு தடையாக நம்மளே ஒரு காரணத்தை உருவாக்கி அதுக்கு ஒரு சப்பக்கட்டும் சொல்லிட்டு இருப்போம். புரியுதுங்களா? அது எல்லா லேடிஸ்க்குமே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் எக்ஸப்ட் ஒரு ஒரு சிலர் மட்டுமே கொஞ்சம் மாறுபட்டு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுடைய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அவங்கள எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு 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 பிரச்சனைகளுக்குள்ளேயோ ஒரு சிக்கல்களுக்குள்ளேயோ மாட்டியிருப்பாங்க. இது வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒரு ஒவ்வொருத்தரும் அவங்களா சோம்பேறியாக இருக்கிறது ஒன்று, ஒரு சிலர் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால எதையுமே நம்ம பண்ண முடியாமல் இருக்கிறது இன்னொன்று. இதில் மெயின் என்னென்னா, நமக்கு நிறைய வீட்டு வேலைகள், ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்போது வீட்டு வேலைகள் நம்மளுக்கு நிறைய இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வெளியில் போய் வேலை வேறு வேலை ஒரு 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 விஷயம் கற்றுக்கணும், ஒரு விஷயத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா அது எல்லாராலையும் முடியுமா அப்படின்னு கேட்டால் எல்லாராலையும் முடியாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொறுப்புகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு கூட இது ஜென்ஸ்க்குமே ஒத்து வரும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்துட்டு லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, ஜென்ஸ்க்குமே கூட. வீட்டில் இருக்கிற விஷயங்களை தான் நம்ம செய்யணுமா அப்படின்ட்டு இல்லாமல் நமக்கு கொஞ்சம் கேப் கிடைச்சா கூட அதை டெய்லரிங் அப்படின்ற ஒரு விஷயம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்துட்டு வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஒரு மாதம் போல் எங்கேயாவது ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி உங்களுக்காக இதை பழகிக்கிறதுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரத்தில் ஒரு தையல் மிஷினை நீங்கள் வாங்கி போட்டுக்கிட்டா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சின்னதாக கர்ச்சிஃப் அடிக்கிறது, துண்டு அடிக்கிறது, இந்த மாதிரியான பாவாடை தைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே கூட நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே நம்ம வந்துட்டு பெரிய லெவல்லையே சம்பாதிக்கணும் அப்படின்றது மாதிரி இல்லாமல், இப்போ இன்றைக்கி வந்து எல்லா டெய்லர் கடையிலையுமே உங்களுக்கு தெரியும், ஒரு நைட்டி அடிக்க கொண்டுட்டு போனாலோ, ஒரு லுங்கி வேஷ்டி அடிக்கிறதுக்கு கொண்டுட்டு போனாலோ, நைட்டி அடிக்கிறதுனா ஐம்பது ரூபா, லுங்கி வேஷ்டி மூட்டுறதுன்னா முப்பது ரூபா, சாரி ஓரம் அடிக்கிறதுனாலும் இருபத்தி அஞ்சு ரூபா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கே கூட நிறைய காசு அமௌண்ட்டு வாங்குறாங்க. அதெல்லாம் கொடுத்தாலும், நைட்டியெல்லாம் கொடுத்தாலும் பெரிய டெய்லர்ஸ் வந்து டைம் இருக்காது அவங்களுக்கு. இதை சலிச்சுக்கிட்டு தான் வாங்கி வைப்பாங்க. உங்களுக்கு உடனே வேணுமா இது அப்படின்னுட்டு கேட்பாங்க. ரெண்டாவது இந்த இன்ஸ்கர்ட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தையல் அடிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன வேலைகள் தான். புதுசாக நீங்கள் தையல் ஓட்டி பழகுனீங்கன்னாவே இதையெல்லாமே கற்றுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இந்த இதை மட்டுமே தையல் ஓட்டி மட்டுமே கற்றுக்கிட்டு, நான் பழைய துணியெல்லாம் கூட உங்களுக்கு கிழிஞ்சு போனதெல்லாம் கூட நான் தச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு அப்போது ரெகுலராக வந்து ஒரு சிலர் வந்து பழைய துணி தைக்கிறதா அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுலேயே டெய்லி நூறுரூபா இரநூறுபா அந்த அளவுக்கு கூட சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த பழைய துணி அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா தான் அதுக்கப்புறமா நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, சேலை, லுங்கி இந்த மாதிரியான ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். இது கூடவே நீங்கள் இதையும் தைச்சிக்கிட்டே நீங்கள் ஒரு பேசிக்காக ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்களோடதை ஸ்டிச் பண்ணி பழகிக்கிட்டு நீங்கள் போடும்போது நீங்கள் வெளி இடங்கள்ல இங்கே பாருங்கள், இது நானே ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு நல்லா இருக்கா அப்படி சொல்லிவிட்டு பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நீங்களே ஒரு விளம்பரம் கொடுக்கும்போது நான் இதையும் கொடுங்க. நீங்கள் பெரிய கடைகளில் வாங்குறத விட காசு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காசு கொஞ்சம் குறைச்சி வாங்குங்க. உங்களுக்கும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வந்த மாதிரி இருக்கும். காசும் அவங்களுக்கு நம்ம எல்லாமே நம்மளோட ப்ளவுஸே எடுத்து தைச்சி தைச்சி நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்துக்க முடியாது. நம்மளுது அப்படின்னும் போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நம்ம அடுத்தவங்களதை வாங்கி தைக்கும்போது தான் நமக்கு வந்துட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு விலகி அந்த பயமெல்லாம் போய் ஒரு தைரியம் வரும் நமக்கு. நம்ம மற்றவங்க ப்ளவுஸையும் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு நாலு ப்ளவுஸ் உங்களோட ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே பயத்தை விட்டு விலகி வந்து அடுத்தவங்க கிட்ட துணி வாங்கி தைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு உங்களோட அம்மா, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூடவே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அந்த பயம் வந்துட்டு போயிடும். போட்டு பார்க்கும்போது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை ஓ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தைக்க தைக்க சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம் இல்லையா? அது மாதிரி நீங்கள் தைக்க தைக்க எல்லா பழக்கமுமே உங்களுடைய கை வந்துடும். அப்படியே உங்களுக்கு அந்த பழக்கங்கள் வந்துட்டு கண்டினியூஸாக வந்துடும். இது இன்றைக்கி நான் வந்துட்டு உங்களுக்கு ஆரம்பத்தில் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கான பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு யார் யாருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.